ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு கீழே நம்ம அவங்களுக்கு ஒரு உதவியாளராக இருக்கும்போது அவங்களுடைய குறைகளை சகிச்சுக்கணும். சகிச்சுக்கிட்டு பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய நம்பிக்கையை நம்ம பெற முடியும். சும்மா அவங்க தலைமை பொறுப்பில் உள்ளவங்கள்ட்ட குறைகளை சுட்டி காட்டி இந்த மாதிரி இவர் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட இருந்து விலகி போகக்கூடாது. குறைகள் எல்லார்ட்டையும் இருக்கும். அதையும் கடந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பவருடைய நம்பிக்கையை நம்ம பெறணுன்னா நாம் வந்து அவருடைய குறைகளை நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அதையும் கடந்து அவரோடு இருக்க பழகணும். அவருக்கு உதவியாக இருக்க பழகணும். அப்போ தான் வந்து அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம பெற முடியும். அவங்க நிறைகள் அதிகமாக இருக்குதான்னு பார்க்கணும். ஒருவருடைய நிறைகள் அதிகமாக இருக்குது, குறைகள் கம்மியாக இருக்குதுன்னா அவங்கள நம்ம ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கலாம். அவங்க தலைமையின் கீழ் அவர்களுக்கு உதவியாளர்களாக நாம் இருக்க சம்மதிக்கலாம். குறைகள் தான் அதிகமாக இருக்குது, நிறைகள் கம்மியாக இருக்குன்னா நம்ம வேறு வழி இல்லை, அவருக்கு உதவியாக தான் இருக்கணும் அப்படின்னா அதையும் சகிச்சுக்கிட்டு தான் போகணும். அதனால் குறைகளை சகிச்சுக்கிட்டு தான் போகணும். சகிச்சுக்கிட்டு இருந்தால் தான் ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பவருடைய நம்பிக்கையை நம்ம பெற முடியும். குறை அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, அந்த குறைகளை சகிச்சுக்கிட்டு போகணும். சகிச்சுக்கிட்டு அவர்களுக்கு உதவி செய்யணும். அப்படி இருந்தால் தான் அந்த தலைமை பொறுப்பில் இருப்பவருடைய நம்பிக்கையை நாம் பெற முடியும். தலைமை பொறுப்பில் இருப்பவருடைய நம்பிக்கையை நாம் பெற்றாதான் அதன் பிறகு தொடர்ந்து இந்த தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு நாம் உதவியாக இருக்கும்போது அப்போ தான் நம்ம பணிவையே கற்றுக்கொள்ள முடியும். ஆக பணிவை கற்றுக்கொள்வதற்கு நமக்கு பொறுமை தேவை. தலைமை பொறுப்பில் இருப்பவருடைய குறைகளை பெரிதுபடுத்தாத ஒரு மனநிலை தேவை. குறைகளை சகித்து கொண்டு அந்த குறைகளை பெரிதுபடுத்தாமல் இருக்கக்கூடிய தொடர்ந்து அவர்களோடு இருக்கணும். அந்த தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு உதவியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பணிவு என்பதே வளரும். பணிவை வளர்த்து கொள்ள வேண்டும். தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு உதவியாளர்களாக இருக்கக்கூடிய அந்த பண்பு தான் அந்த பணிவு என்பது. பணிவை வளர்த்து கொள்ள நமக்கு குறைகளை பெரிதுபடுத்தாத மனம் தேவை. அப்போ தான் நம்பிக்கை. அதன் பிறகு தான் பணிவை கற்றுக்கொள்ள முடியும். பணிவை கற்றுக்கொள்வதற்கு நம்ம இத்தகைய பண்பு தேவை நமக்கு. குறைகளை பெரிதுபடுத்தாமல் தொடர்ந்து பொறுமையாக இருக்கின்ற அந்த பண்பு என்பது இருந்தால்தான் பணிவை கற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் தலைமை பொறுப்பில் இருப்பவருடைய மதிப்பை பெற முடியும். நன்மதிப்பை, ஆசீர்களை, ஆசீர்வாதத்தை பெற முடியும். அந்த ஆசீர்வாதம் இருந்தால் தான் பணிவை கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகள் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட ரொம்ப உண்மையாக இருக்கணும். அவங்கள பற்றி அவங்கக்கிட்ட உண்மையாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு பின்னாடி அவங்கள பற்றி ஒரு சின்னதாக கூட எதிர்மறையாக பேசுகிறீங்கன்னு வைங்க, ஒரு எதிரியாக நினச்சி பேசுகிறீங்க அவங்கள பற்றி ஒரு குறை சொல்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த உண்மைத்தன்மை உங்ககிட்ட இல்லாமல் போயிடும். அந்த இணைப்பு என்பது இல்லாமல் போயிடும். உண்மைத்தன்மை தான் ஒரு இணைப்பு. ஒருத்தருக்கும் உங்களுக்கும் ஒரு இணைப்பு என்பது எங்கே ஏற்படும்னா அந்த ஒரு ஒரு அந்த உண்மைத்தன்மையில் தான். நீங்கள் வந்து கண்ணு முன்னாடி கூட நேர்மையாக இருக்கீங்க, உண்மையாக இருக்கீங்க, ஆனால் பின்னாடி போகும்போது பின்னாடி தானே நம்ம பேசுகிறோம், என்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்னு பேசுனீங்கன்னா அந்த இணைப்பு இல்லாமல் போயிடும். அந்த பார்வையிலே உங்களுக்கு வந்து ஒரு அந்நியமான ஒரு உணர்வு ஏற்பட்டுவிடும். அதனால் ஒரு நமக்கு மேலே உள்ளவங்ககிட்ட நம்ம உண்மையாக இருக்கணும். அது எங்கே வேணாலும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, உங்கள் பெரியவங்க, அப்பா அம்மா, இப்படி பெரியவங்களாக நீங்கள் யாரெல்லாம் உறவினர்களாக நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்தையுமே இந்த உங்கள் நட்பு, நண்பர்கள், தோழிகள், இது எல்லாமே அந்த உண்மைத்தன்மைங்கிறது வந்து எப்படின்னா, நீங்கள் அவங்க முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி அவங்கள பற்றி எதிராக பேசுனீங்கன்னா அது உங்கள் பார்வையில் தெரிஞ்சிடும். அது கண்டிப்பாக அப்புறம் இணைப்பு என்பது இல்லை. அப்புறம் ஏதாவது பொய்யாகத்தான் இருக்கும். அது பொய்யான உறவாக. அந்த இணைப்பு என்பது விட்டு கொடுக்காம பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்பாங்களா. அந்த இணைப்பை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டு விடும். விட்டுட்டோம் அப்படின்னா, விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இணைப்பை நம்ம விட்டு கொடுத்துட்டோம், துண்டிக்கப்பட்டு விடும். உறவு முறைக்கு அந்த இணைப்பு ரொம்ப முக்கியம். அது உண்மையால் மட்டும்தான், உண்மையை அடிப்படையாக கொண்டு தான் அது அமையும். நம்ம வந்து நடிச்சுக்கிட்டு முன்னாடி ஒன்று பேசுகிறது, பின்னாடி ஒன்று பேசுகிறது, அது வந்து எங்கேயுமே தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, நட்பு, இப்படி எந்த உறவுலையும் சரி, அந்த உண்மை என்பது ரொம்ப முக்கியம். உண்மை இல்லை அப்படின்னாலே அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வந்து இணைப்பு என்பது இருக்காது. அது வந்து துண்டிக்கப்பட்ட ஒரு உறவு தான். ஆனால் பேசுவோம், நம்ம டெய்லி பேசலாம், ஆனால் அதில் ஒரு இணைப்பு இருக்காது. அதனால் உண்மை, நம்பிக்கை இதெல்லாம் உறவு முறைக்கான ஒரு அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்தில் தான் அந்த உறவு முறை என்கிற அந்த வீடே கட்டப்படுகிறது, அந்த கட்டடமே கட்டப்படுகிறது. அப்போ உண்மை, நம்பிக்கை அப்படிங்கிறது இல்லைன்னா அங்கே அந்த வீடுங்கிறது வந்து சும்மா அது செட்டாக தான் இருக்கும். ஒரு செட்டு தான் போட முடியுமே தவிர உண்மையான வீட்டை அங்கே, உண்மையான கட்டடத்தை அங்கே கட்ட முடியாது.